யாரும் என் இறைவனே நீ மன்னிக்க கூடியவன் பாவங்களை நீக்க கூடியவன் பாவங்களை அழிக்க கூடியவன் இந்த இரவில் அதை நீ விரும்புகிறாய் அல்லா எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் அன்னி எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழித்து விடு நாளை வறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை இழிவுபடுத்தி விடாது என்று அல்லாஹுடத்தில் கேட்குமாறு அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி வசல்லம் தன்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள் அல்லாஹ் ரபுலாலமின் இந்த புரிதலை எமக்கு தருவானாக அந்த இரவு அல்லாஹ் ரபுல் ஆலமின் பாவங்களை மன்னிப்பதை விரும்புகிறார் எல்லா இரவும் அல்லா விரும்புகிறார் நாம் எல்லாம் அறியவில்லை